வணக்கம் தோழிகளே, நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் TNPSC Group IV தேர்வுக்கான பொதுத்தமிழ் மாதிரி வினா விடை, நூல் குறிப்புகள், ஆசிரியர் குறிப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எட்டுத்தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல். எட்டுத்தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல். விடை நற்றிணை. சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழியை விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. விடை நிலைத்து நிற்கும். சிலை மேல் எழுத்து போலனா எப்பவுமே அழியாம நிலைத்து நிற்கும்ல, அதுதான் விடை. விடை நிலைத்து நிற்கும். மாலதி மாலையை தொடுத்தாள். இது எவ்வகை வாக்கியம்? விடை செய்வினை. நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலை கொடுத்தவர் யார்? விடை எஸ். ராமகிருஷ்ணன். சிரம் என்பதன் பொருள் என்ன? தலை. ஆழ்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் என்னும் தமிழ் பாடல் வரியில் சமர் என்பதன் பொருள். சமர் என்பதன் பொருள். விடை போர். நெய்தல் திணைக்குரிய நிலப்பகுதி எது? நெய்தல் திணைக்குரிய நிலப்பகுதி கடலும் கடல் சார்ந்த இடமும். அன்பால் கட்டினார் எவ்வகை தொடர்? விடை மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். இவர் தம் பாடலில் சொல்நோக்கு, பொருள் நோக்கு, தொடைநோக்கு, நடைநோக்கு இருக்கும். விடை பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஐங்குறு நூற்றின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? விடை பெருந்தேவனார். குறிஞ்சிக்கலி இந்த பாடல்களை பாடிய புலவர் கபிலர். செய்தி தொடரை கண்டறிக. விடை என் அண்ணன் நாளை வருவான். என் அண்ணன் நாளை வருவான். குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள். அடுத்து பாருங்க, பதிற்று பத்து பெயர் காரணம் கூறுக. விடை 10 10 100 பாடல்களால் ஆனமையால் இந்நூல் பதிற்று பத்து ஆயிற்று. செல்லை என்பதன் பொருள் யாது? விடை செல்லை என்பது தாய் என பொருள்படும். செல்லை என்பது தாய் என பொருள்படும். எட்டு தொகை நூல்கள் யாவை? விடை குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை, பரிபாடல், புறநானூறு, பதிற்றுப்பத்து ஆகியனவாம். பத்துப்பாட்டில் அகம், புறம் சார்ந்த நூல்கள் எது? விடை: அகம் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை. புறம் மதுரை காஞ்சி, திருமுருகாற்றுப்படை, பெருநாராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை. இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கேள்வியிலேருந்து ஒரு மதிப்பெண் வினா வரும். தாராளமாக ரிவைஸ் பண்ணும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது நூல் குறிப்பு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி எழுதின தேர்வோட வினாத்தாள்லாம் பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல இருந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கேள்வியாவது வந்திருக்கும். நான் நூல் குறிப்பு திருக்குறளை பற்றின எல்லா நூல் குறிப்பையும் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். நீங்கள் ரிவைஸ் பண்ணும்போது இதை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. திருக்குறள். திருக்குறள் என்ற சொல்லை திருக்கூட்டல் குறள் என பாகுபடுத்தலாம். திரு என்பது செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை என்று பொருள்படும். குறள் என்றால் குறுகிய அடிகளை உடையது. ஆகவே குறுகிய அடியை கொண்டு அமைவதனால் இந்நூலுக்கு திருக்குறள் என பெயர் வந்தது. தமிழில் காணப்படும் எழுத்துக்களான 247 எழுத்துக்களில் 37 எழுத்துக்கள் மட்டுமே இடம்பெறவில்லை. திருக்குறளானது மூன்று பாவகையினால் ஆனது. அவை அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்பனவாகும். இதனாலேயே திருக்குறளுக்கு முதன் முதலில் முப்பால் நூல் என்ற பெயர் வந்தது. திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்படாத எழுத்து ஔ. திருக்குறள் உலக பொதுமறை, பொய்யாமொழி, முப்பால், வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம், தெய்வ நூல் என பல பெயர்களாலும் திருக்குறள் அழைக்கப்படுகிறது. 1812ஆம் ஆண்டு திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்டது. வள்ளுவர் எழுதிய திருக்குறளுக்கு முதல் பெயர் முப்பால் என்பர். திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் திருவள்ளுவ மாலையாகும். இந்நூலில் 53 புலவர்கள் பாடிய 55 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. திருக்குறள் கிபி 1812ஆம் ஆண்டில் தஞ்சை ஞானப்பிரகாசர் என்பவர் மரத்தால் ஆன அச்சு எழுத்து உருக்களை பயன்படுத்தி திருக்குறளையும் நாலடியாரையும் அச்சு நூல்களாக வெளியிட்டார். இதுவே தமிழில் வெளியான முதல் திருக்குறள் அச்சு நூலாகும்.
அடுத்து வள்ளுவரின் பல பெயர்கள். தெய்வ புலவர், சென்னா புலவர், தெய்வ திருவள்ளுவர், சென்னா போதார், சென்னா போதார், தெய்வ புலமை திருவள்ளுவர், தேவர் திருவள்ளுவர், பொய்யில் புலவர், வள்ளுவத்தேவன், வள்ளுவர் நாயனார், முதற்பாவலர், பெருநாவலர், பொய்யாமொழியர். இதெல்லாம் நம்ம திருவள்ளுவரை கூப்பிடுற புனைப்பெயர்கள். திருவள்ளுவருக்கு இருக்க நிறைய பெயர்களில் இதெல்லாம் குறிப்பிடத்தக்கது. திருக்குறள் பற்றிய கூடுதல் தகவல்கள், இது ரொம்ப முக்கியமானது. இதை ஒரு கிளான்ஸ் எப்போவுமே பார்த்துக்கோங்க. அறத்துப்பாலில் 380 குறட்பாக்கள், பொருட்பாலில் 700 குறட்பாக்கள், இன்பத்துப்பாலில் 250 குறட்பாக்கள். குறட்பா அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. நகரத்தில் முடிகிறது. அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. ஒவ்வொரு குறளும் 2 அடிகளால் 7 சீர்களை கொண்டது. திருவள்ளுவர் பதிவு செய்துள்ள இரு மலர்கள் அனிச்சம், குவளை. திருவள்ளுவர் பதிவு செய்துள்ள ஒரே பழம் நெருஞ்சிப்பழம். திருவள்ளுவர் பதிவு செய்துள்ள ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் 2 மரங்கள் இடம்பெற்றுள்ளன. பனை, மூங்கில். ஒரு திருக்குறளில் 7 சீர்கள் உள்ளது. திருக்குறளின் இயல்களின் எண்ணிக்கை 9. திருக்குறள் 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தமிழ் புலவர்கள் பெயர் கொடுத்துருக்கேன். அவங்களோட குறிப்புகளை அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். சுப்பிரமணிய பாரதி, பாரதிதாசன், தேசிக விநாயகம் பிள்ளை, முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், சீசு செல்லப்பா, தருமு சிவராம், சுந்தர ராமமூர்த்தி, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரகுமான், வண்ணதாசன், உவே சாமிநாதையார், தேவநேய பாவாணர், ஜியு போப், ஈவே ராமசாமி, கானா அண்ணாதுரை. நான் நீங்கள் படிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கிறதுக்காக நான் இந்த ஒரு டேப்லர் காலம் போட்டிருக்கேன். தமிழ் புலவர்களோட பெயர், அவங்களோட படைப்புகள், அவங்களுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள், விருதுகள். சரிங்களா? சுப்பிரமணிய பாரதியாரை பற்றி பார்க்கலாம். சுப்பிரமணிய பாரதி படைப்புகள் பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, நவதந்திர கதைகள். மற்ற பெயர்கள் பாரதியார், சுப்பையா, முண்டாசு கவிஞன், மகாகவி, சக்திதாசன். அவர் வாங்கிய விருதுகள்னு பார்த்தீங்கன்னா கேந்திரிய இந்தி சன்சுதான், கேந்திரிய இந்தி சன்சுதான்.
அடுத்து பாருங்க, அடுத்து நம்ம பார்க்க போகிற தமிழ் புலவர் பாரதிதாசன். பாரதிதாசனோட படைப்புகள் தமிழ் தேசியம், பாண்டியன் பரிசு, இன்பக்கடல், இருண்ட வீடு. இவருடைய மற்ற பெயர்கள் பாரதிதாசன், புரட்சி கவிஞர், தமிழ் கவிஞர். இவரோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இவர் பாரதியார் மேலே கொன்ற பற்றுனால அவரோட பெயரை பாரதிதாசன்னு மாற்றி வச்சுக்கிட்டார். விருதுகள், இவர் வாங்கின விருதுகள்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் திருநாள் விருதுகள். அடுத்து நம்ம பார்க்க போகிற கவிஞர் தேசிக விநாயகம் பிள்ளை. இவரோட படைப்புகள் பார்த்தீங்கன்னா அழகம்மை ஆசிரிய விருத்தம், மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை. இவரோட விருதுகள் கவிமணி. இவரை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைன்னு எல்லாரும் அன்பா அழைப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற புலவர் முடியரசன். முடியரசனோட படைப்புகள் அதிகம். காவியப்பாவை, பூங்கொடி, தமிழ் இலக்கணம், வீரகாவியம், பாடும் குயில்கள், ஊன்றுகோல், நெஞ்சு பொறுக்கவில்லையே, மனிதனை தேடுகிறேன், நெஞ்சிற் பூத்தவை. இவருக்கு வழங்கப்படுற மற்ற பெயர் துரைராசு. விருது திராவிட நாட்டின் வானம்பாடி. திராவிட நாட்டின் வானம்பாடி. ஓகே நண்பர்களே, தோழிகளே, இது வரைக்கும் போதும். ஏன்னா நீங்கள் படித்து படித்து களைச்சி போயிருப்பீங்க. நீங்கள் எப்போவுமே தமிழ் படிக்கும்போது குறிப்புகளாக எடுத்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு மனப்பாடம் பண்ணுறதும் மனசில் நிலைநிறுத்திக்கிறதும் ரொம்ப சுலபமாக இருக்கும். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் மாதிரி வினா விடை, இலக்கண குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்புன்னு உங்களுக்கு தேவையான பொது தமிழ் தாளுக்கு தேவையான எல்லா விதமான தமிழ் போர்ஷன்ஸையும் நான் கவர் பண்ணுறேன். உங்களுக்கு உபயோகமாக அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குது. நான் முதல்லையே சொல்லணும்னு நினச்சேன். இந்த ஜூன் மாதம், அதாவது 2024 ஜூன் மாதம் TNPSC Group IV exam எழுதுகிற எல்லா சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் கனவுகள் நிறைவேறும். உங்களுக்கு பிடிச்சமான இடத்துல நீங்கள் போய் பிளேஸ் ஆவீங்க. நல்ல மதிப்பெண்களோட தேர்ச்சி பெற்று உங்களுக்கு விருப்பப்பட்ட இடத்துலையே போய் நீங்கள் பிளேஸ் ஆகணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன். மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கான பயனுள்ள தகவல்கள் வர இருக்கு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.